கிறிஸ்டினா ஸ்விட்சர்லாந்து நாட்டில் வாழ்ந்த ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியை. இப்பொழுது அவர்களுக்கு வயது 67. ஸ்விட்சர்லாந்து நாட்டில் ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் சிறந்த முறையில் கொடுக்கப்படுகிறது. என்றாலும் கிறிஸ்டினா ஒரு வீட்டில் வேலை செய்கிறார்கள். அதாவது 87 வயதான ஒரு வயோதிபரை கவனிக்கும் பொறுப்பை எடுத்துச் செய்கிறார்கள். மேலும் மேலும் பணம் வேண்டும் என்பதற்காக இவ்வாறு செய்கிறாய் என்று ஒரு இந்திய நண்பர் கேட்டபொழுது அவர்கள் சொன்ன பதில் ஆச்சரியமாக இருந்தது. நான் பணத்திற்காக வேலை செய்யவில்லை, ஆனால் என்னுடைய நேரத்தை நான் நேர வங்கியில் சேமித்து வைக்கிறேன். ஏனென்றால் நான் வயது சென்றவளாகும் போது அந்த வங்கியிலிருந்து நான் அதை எடுத்துக்கொள்ள முடியும் என்று கூறினாள். சுவிட்சர்லாந்து தேசத்தினுடைய Federal Ministry of Social Security ஸ்தாபனத்தால் உண்டாக்கப்பட்டதுதான் இந்த நேர வங்கி திட்டமாகும். பலனோடு இருப்பவர்கள் தங்கள் இள வயதில் வயோதிபர்களை கவனிக்கும் பொழுது அவர்கள் செலவு செய்யும் நேரம் குறித்து வைக்கப்படுகிறது. அவர்கள் சுகவீனமானவர்களாய் ஆனாலோ அல்லது வயது சென்று வேலை செய்ய முடியாதவர்களாக மாறினாலோ இந்த நேர வங்கியிலிருந்து அவர்களுக்கு உதவி கிடைக்கிறது. கிறிஸ்டினா அந்த வயோதிபர் வீட்டிற்கு வாரம் 2 முறை போய் 2 மணி நேரங்கள் அங்கே இருந்து அவர்களுக்காக கடைக்கு செல்வது, வீட்டின் எல்லா அறைகளையும் சுத்தம் செய்வது, வெளியே அவரை அழைத்துச் செல்வது, அவர்களோடு உட்கார்ந்து பேசுவது என்று நேரம் செலவு செய்கிறார்கள். அந்த நிறுவனத்தோடு அவர்கள் செய்த ஒப்பந்தத்தின்படி அவர்கள் இவ்வாறு பணி செய்த பிறகு இந்த நேர வங்கி அவர்கள் செலவு செய்த நேரத்தையெல்லாம் கணக்கிட்டு அவர்களுக்கு ஒரு நேர வங்கி அட்டை ஒன்றை வழங்குகிறார்கள். பின்னர் இவர்களுக்கே உதவி தேவைப்படும் பொழுது அந்த நேர வங்கி அட்டையை பயன்படுத்தி தங்களுக்கு உதவி செய்ய சரியான ஆட்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சுகமாய் இருக்கும் பொழுதே நேர வங்கியில் நேரத்தை சேமிக்கும்படியாய் பலருக்கு உதவி செய்வது இன்றும் நடைமுறையில் இருக்கும் ஒரு பழக்கமாக இருக்கிறது. நாமும் ஏன் இப்படிப்பட்ட திட்டங்களை செயல்படுத்தக்கூடாது? நான் பசியாய் இருந்தேன், எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள். நான் தாகமாய் இருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள். நான் காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்று ஒரு நாள் இயேசுவும் நம்மை குறித்து சாட்சி பகர வேண்டுமென்றால் நாம் சுகத்துடன் இருக்கும் பொழுதே எத்தனை பேருக்கு உதவி செய்ய முடியுமோ அத்தனை பேருக்கு உதவி செய்ய நம்முடைய நேரத்தை திட்டமிட்டுக் கொள்வோமா?